Hello viewers, நண்பன் நம்பிஸ், welcome to Vijay media and welcome to another video. நம்ம ஊரில் ஒரு பழக்கம்னு சொல்கிறத விட உலகளாவே இந்த பழக்கம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஒருத்தரை வச்சு இன்னொருத்தர் கம்பேரிசன் பண்ணுறது அப்படின்றது ஒரு பழக்கம் இருக்கு பாருங்க. அது வந்து நம்ம சின்ன வயசுலேருந்தே அதை அனுபவிச்சிருப்போம். உதாரணத்துக்கு படிக்கிற காலகட்டத்திலேருந்தே ஒழுங்காக படிக்காத பிள்ளை ஒரு வீட்டில் இருந்துச்சுன்னா, பாரு அவன் எப்படி படிக்கிறான் பக்கத்து வீட்டு பையன், நீ இந்த இருக்கிறே அப்படின்னு ஒன்று கம்பேர் பண்ணுவாங்க. இல்லை அவன் வந்து ஓரளவுக்கு படிக்கிறான் அப்படின்னா அவன் பக்கத்து வீட்டில் நல்லா படித்து ஒருத்தன் முன்னே இருந்தான்னு வச்சுக்க, அவனால தான் இவன் படித்து வளர்ந்தான் அப்படின்னு சொல்லி கம்பேரிசன் பண்ணுவாங்க. ஸோ இப்படி ஒரு கம்பேரிசன் ஃபேக்டர் ஒன்று வந்து கிரியேட் பண்ணி வச்சுட்டே இருப்பாங்க. So end of the day இவன் என்னதான் நல்லா பண்ணியிருந்தாலுமே அவனால தான் இவன் இப்படி பண்ணா, அவனை பார்த்து தான் இவன் இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லி இந்த கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி அங்கே அவன் பெருசாக ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டான். ஆனால் அவனை தூக்கி வச்சு பேசுறது நம்ம ஊரில் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு உருப்படாத பழக்கம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த பழக்கத்தை வெகு காலமாக ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்காங்க நம்ம ஊரில் நிறையா பேர். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி மீடியாவில் உட்காந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பிஸ்மி போன்ற பல பேர் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணும்போது பிஸ்மிக்கு இந்த கம்பேரிசன் ஃபேக்டர் தேவையா அப்படின்றத இந்த வீடியோட மொத்த ஒரு சாராம்சமாக இருக்க போகுது. ஸோ என்னுடைய சேனலுக்கு யாராவது நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கம்பேரிசன் ஃபேக்டர் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன வீடியோ கிளிப்பிங்கோட நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். வாங்க உள்ள போகலாம்.
மீடியால பாத்துருப்பீங்க. அதாவது அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தைரியமா பேசினது கிடையாது. இப்ப ரீசெண்டா விஜய் எல்லாம் பேசிட்டாரு. ஆனா ரஜினிகாந்த் வரேன்னு சொல்லிட்டு எதுவுமே பேசுறது கிடையாது. இது வரைக்கும் ஒரு தீர்க்கமா தைரியமா இந்த மாதிரிலாம் பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு கம்பேரிசன் போயிட்டு இருக்கு. எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, அது ரஜினிக்கும் விஜய்க்கும் வந்து ஒரு வித்தியாசம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா விஜய் கிட்டத்தட்ட ரஜினி மாதிரி தான். இதுவரை நடந்த பல்வேறு சமூக அரசியல் பிரச்சனைக்கு வாயை கூட திறக்காம ரஜினி மாதிரியே ஒரு மௌன சாமியாரா தான் விஜய் இருந்தாரு. அதுல மாற்றமே இல்லை.
இப்போ நீங்கள் இந்த ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இதில் ஒரு கேள்வி வைக்கிறாங்க, ரஜினி வர வரேன்னு சொல்லிட்டு வரலையே, விஜய் அவர்கள் வந்துட்டார், இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஒரு உண்மையான மனுஷனாக இருந்தால் நீ நன்றியோடு இருக்க வேண்டாம், ஆனால் நியாயமாக இருக்கிற இருக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா நீ என்ன சொல்லணும்? ஆமாம், ரஜினி அவர்கள் வர வரேன்னு சொல்லிட்டு வரல, விஜய் அவர்கள் தைரியமாக வந்துட்டார் அப்படின்னு நீ சொன்னேன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் அதை விட்டு நம்ம என்ன சொல்கிறோம் பாருங்க, விஜய் அவர்களும் ரஜினி மாதிரி மௌனசாமியாராக தான் இருந்தார், ஆனால் இப்போ அரசியலுக்குள்ள வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பஞ்ச வைக்கிறேன். எந்த ஒரு விஷயத்துக்கும் விஜய் அவர்கள் வாய்ஸ் கொடுக்காம மௌனசாமியாராக இருந்தாராம். ஸோ விஜய் அவர்கள் மௌனசாமியாராக இருக்கும்போது இவர் சமாதியில இருந்தாரா என்னன்னு நமக்கு தெரியல, திடீர்னு எந்திரிச்சு வந்துட்டார் போல இருக்கு. நான் என்ன கேள்வி கேட்கிறேன், விஜய் அவர்கள் எந்த சமூக கருத்துக்கு முதல்ல வாய்ஸ் கொடுக்கல அப்படின்றத பிஸ்மி போன்றவர்கள் முதல்ல தெளிவுபடுத்தணும். எனக்கு தெரிஞ்சு படங்கள் வாயிலாகவும் படங்கள் இல்லாம நேரடி விசிட் மூலியமாகவும் தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரே நபர் தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நடிகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை நான் விஜய் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதுக்கு நம்ம பல உதாரணங்கள் இருக்கு. ஜல்லிக்கட்டுல இருந்து எடுத்துக்கிட்டோம்னா அனிதா வீட்டுக்கு போனதா இருக்கலாம், தூத்துக்குடி இஷ்யூஸ்க்கு வந்து வாய்ஸ் கொடுத்ததா இருக்கலாம், டிமானிட்டைசேஷன் வாய்ஸ் கொடுத்ததா இருக்கலாம், படங்கள் மூலியமா வந்து விவசாயத்தை பற்றி பேசினதா இருக்கலாம், மருத்துவத்தை பற்றி பேசினதா இருக்கலாம், இருக்கிற நாட்டு நடப்பின் அரசியலை பற்றி பேசினதா இருக்கலாம். இந்த மாதிரி பல விஷயங்களை தன்னுடைய படங்கள் மூலியமா அந்த காலகட்டத்தில இருந்தே விஜய் அவர்கள் பதிவு செஞ்சுட்டு இருக்காருன்றதை வந்து பிஸ்மிக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. தமிழன் படம் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையலைன்னு படம் கூட. பட் அந்த படம் வந்து ஒரு சாதாரண மனுஷனும் சட்ட மனுஷனும் சட்டம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் எடுக்கக்கூடிய எடு எடுக்கப்பட்ட ஒரு படம். ஸோ அந்த மாதிரி ஒரு படத்தில் ஏதாவது ஒரு கதாநாயகன் கதாநாயகன் இவங்களை கதாநாயகன் சொல்றதுக்கே நம்ம வாய் குளறுது, இதுதான் சுத்தம் இல்லை பேசி தொலைறதுல, சரி நம்ம நார்மலாக பேசிடுவோம். இந்த மாதிரி ஹீரோக்கள் பார்த்தீங்கன்னா தைரியம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தைரியம் இருக்க போகிறது கிடையாது. அது மாதிரி செஞ்சதும் கிடையாது. ஸோ அந்த காலகட்டத்திலேயே தமிழன் போன்ற படங்களில் நடிச்சு அதுக்கப்புறமா வளர்ந்து வந்ததுக்கப்புறமா கத்தியிலிருந்து அடுத்தடுத்து கண்டினியூஸாக பெண்களை பற்றின வன்புணர்வுக்கு அதுக்கு வந்து ஒரு படத்தில் ஒரு கருத்து இருக்குது, குழந்தைங்களை பற்றின பிரச்சனைகளுக்கு க படத்தில் கருத்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா படங்கள்லையுமே தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சுட்டு இருந்த ஒரு ஆள் அப்படின்னா அது தல தளபதி அவர்கள் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது சமூக பார்வை இல்லைன்னு எப்படி இந்த மாதிரி சாமானியர்கள் சொல்றாங்க அப்படின்றது எனக்கு சந்தேகமா இருக்கு. முதல்ல அவங்களுக்குலாம் கண்ணு இருக்கா இல்லையான்ற டவுட் இருக்கு. கண்ணாடி போட்டும் கண்ணு தெரியல பிஸ்மிக்கு அப்படின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அவருக்கு கண்ணு தெரியணும். சரி, கண்ணு தெரியல அட்லீஸ்ட் கொஞ்சம் மூளையாவது வேலை செய்யும், காது கேட்டு அதில் வர அரசல் புரசல் விஷயங்களை கேட்டால் தெளிவடையணும். பட் மூளையும் இல்லையோ அப்படின்ற சந்தேகம் இப்போ அதிகமாக எழும்புது.
ரஜினி திரைப்படங்களில் எப்படி வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வச்சாரோ அதே பாதையில் தான் விஜயினுடைய பயணமும் இருந்தது. அதே மாதிரி சினிமாவிலிருந்து அரசியல் அப்படிங்கிற அந்த மாற்றமும் கூட ரஜினி வழியில் தான் ரஜினி விஜயும் வந்து அதை ஃபாலோ பண்ணாரு. அதே நேரம் ரஜினிக்கும் விஜய்க்குமான வித்தியாசம் என்ன அப்படின்னா, ரஜினி அரசியலுக்கு வர்றேன் வர்றேன் வர்றேன்னு ஒரு பில்டப்பை கொடுத்து அவருடைய ரசிகர்களை எல்லாம் நம்ப வச்சு ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு காரணத்தினால், இப்ப அவர் சொன்ன உடல்நிலையை காரணம் காட்டது, கொரோனாவை காரணம் காட்டி வேக அடிச்சாரு. விஜய் என்னன்னா எடுத்த காலை பின் வைக்காமல் அந்த கட்சியை தொடங்கிட்டாரு. சோ இந்த விஷயத்துலதான் ஒரு சின்ன வித்தியாசம் விஜய்.
இப்போ இந்த மூணாவது பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்கள் ஆளும் அரசுக்கு இணக்கமாக இருக்கிறதும் மக்களுக்கு பக்கத்தில் நின்று எதையும் சொல்லாமல் இருக்கிறதுல என்னமோ உண்மை இருக்குது. அதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை இருக்குன்னு நான் ஒத்துப்பேன். அவர் என்னைக்கு வாய்ஸ் கொடுத்துருக்காரு, என்னைக்குமே வாய்ஸ் கொடுத்தாரு. கர்நாடகா இஷ்யூஸ் கூட தண்ணி இஷ்யூஸ்ல கூட வேற வழி இல்லாமல் வந்து உட்காந்தார் ஒழியா கூட அது கூட தனியாக வந்து உட்காந்தார். ஓகேங்களா, கூட்டத்தோட கூட்டமாக உட்காரல. அவரோட ஃபேஸ் வந்து பிரைமா தெரியணும்னு சொல்லிட்டு சங்கத்தோட வராமல் தனியாக வந்து உட்காந்து நான் போராட்டம் பண்ணுறேன், உண்ணாவிரதம் பண்ணுறேன்னு சொல்லி அதுலேயும் ஒரு பப்ளிசிட்டி தேடக்கூடிய ஒரு ஆளாக தான் ரஜினி அவர்கள் இருந்தார். ஸோ அப்படி இருக்கும்போது மக்களுக்கான பிரச்சனையை ரஜினி அவர்கள் என்றைக்கும் கையில் எடுத்து பேச கிடையாது. ஏன் ஜல்லிக்கட்டு பிரச்சனையிலே கூட ஸ்டூடெண்ட்ஸ் அடிபட்டு எல்லாம் பண்ணது வச்சது கூட போலீஸ்காரங்க மேலே பல திருப்பி க தடியடி நடத்தும் போது போலீஸ்காரங்க வந்து அவங்க வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கணும், அவங்க திருப்பி அடிக்க தான் செய்வாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் சப்போர்ட் பண்ணி பேசின ஒருத்தர் தான் ரஜினி அவர்கள். தூத்துக்குடி சம்பவத்திலையும் அதே மாதிரி தான் ஊடுருவிகள் உருவிட்ட உள்ள நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதையும் வந்து அந்த போராட்டத்தையும் கொச்சைப்படுத்தின ஒருத்தர் தான் ரஜினி அவர்கள். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் என்னைக்குமே மக்கள் பக்கத்தில் நிற்கல அப்படின்றத நாங்கள் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் பல முட்டாள்கள் அவர்களை கொண்டாடிட்டு இருக்கிறது அப்படின்றத நம்ம வருத்தத்துக்கு தெரியுது. இன்னைக்கு அம்பானி இதில் டான்ஸ் ஆடுறதை கூட எடுத்து போட்டு அதையும் வேடிக்கை பார்த்து ரசிச்சு உட்காந்துருக்காங்க இதே முட்டாள் கூட்டம். ஸோ அப்படி இருக்கும்போது நீ எப்படி விஜயும் அப்படித்தான் சொல்லலாம். விஜய் எந்த அம்பானி ஃபங்க்ஷனில் போய் டான்ஸ் ஆடினாரு? அவர் வாட்டுக்கு அவர் வேலை உண்டு அவர் உண்டுன்னு இருக்கிறாரு. அவரால் முடிஞ்ச மக்கள் சேவை செய்கிறார், மக்கள் கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது நீ சொல்றது என்னன்னா இவங்க அழுத்தம் கொடுத்துனாங்களா என்னன்னா இந்த நீட் விஷயத்துல வந்து ஃபர்ஸ்ட் வந்து விஜய் பேசினா செகண்ட் பேசினது காரணம்னா இவர் முதற்கொண்டு அழுத்தம் கொடுத்ததெல்லாம் விஜய் அவர்களுக்கு போய் சேர்ந்து அதனால வந்து நீட் விஷயத்தை பேசிட்டாராம். இன்னும் என்னென்னலாம் கதை கட்ட போறாங்கன்னு தெரியல. ஏன்டா உங்களுக்கு பயந்தெல்லாம் பேசுற ஆளாடா தளபதி? ஆனா வேற வழி இல்லை. ஆனா அவர் பேசுற விஷயங்களை எடுத்து வச்சு நீங்க கண்டென்ட் கிரியேட் பண்ணி வீடியோ போட்டு சம்பாதிக்கிறீங்க பாருங்க. அதை தான் நான் சொல்றது. அவரை பத்தி பேசி அதுல வர்ற வருமானத்துல பிழப்பு நடத்துற உனக்கே இவ்வளவு இருந்துச்சுன்னா அவர் அப்ப அவருக்கு எவ்வளவு இருக்கும்? எதுதான் சொல்றது இவங்களுக்கு. ஆனா இந்த மாதிரி பிஸ்மி போன்ற ஆட்கள் வந்து பெரிய ஆளுன்னு நினச்சி அவனையும் உட்காந்து வீடியோ எடுக்கிறாங்க, கேள்வி கேட்குறாங்க. ஸோ இந்த மீடியாக்காரங்க நம்ம என்ன சொல்ல முடியும்? சரி, அவங்களும் வருமானத்துக்கு தான் பண்ணுறாங்கன்னு ஒரு சரி ஒத்துக்கிட்டாலும் அட்லீஸ்ட் கொஞ்சமாவது நேர்மை வேண்டாமா? ஓரளவுக்காவது நேர்மை வேணும்ல. ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது பண்ணும்போது ஒட்டுமொத்தமாக போட்டு என்னமோ இந்த பக்கம் ரஜினி தான் எல்லாம், அதுக்கப்புறம் விஜய் அவர் ஃபாலோ பண்ணி தான் வந்தார் மாதிரி சொல்லிட்டு கடைசியில் நீட்டுக்காக பேசுனது வந்து நாங்கள் வந்து ரொம்ப தைரியமாக பார்க்குறோம் அப்படின்னு அது தேவையே இல்லையா? அவர் தைரியம் இருக்கிறனால தான் முதல்ல அரசியலுக்குள்ளே நுழைஞ்சார் இந்த வயசில். தைரியம் இல்லைன்னா ரஜினி மாதிரி நானும் வரேன் வரேன் வரேன்னு சொல்லிட்டு உட்காந்துருப்பாரு ஒழிய கண்டிப்பாக உள்ள நுழைஞ்சிருக்க மாட்டார். ஸோ ஒரு தமிழனுக்கு வந்தேரிக்கும் உள்ள வித்தியாசம் தைரியம். அந்த தைரியம் விஜய் அவர்கள்ட்ட நிறையா இருக்குது, வந்தேரிகள்கிட்ட கம்மியாக இருக்குது. வந்தேரிகள் வச்சு ஏதோ ஒன்று பண்ணணும்னு பார்க்குறாங்க, பார்ப்போம். அப்படி ஒன்று நடக்கிறதுக்கு இனி நாங்கள் விட மாட்டோம் அப்படின்றது மட்டும்தான் உண்மை அப்படின்ற சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். See you on another video. Love you all. Take care. Bye.